Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் ரம்யா கிட்ட தீபா எங்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. ரம்யாவும் பூஜை பண்ண இடத்துல தான் அவள் இருப்பான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. அங்கே தீபா மயக்கமாக இருக்கிறத பார்த்துட்டு கார்த்திக் ஓடி போயிட்டு தீபாவை எழுப்புவாங்க. அப்போ தீபாவும் எழுந்திருப்பாங்க. என்னங்க ஆச்சு, ஏன் மயக்கம் போட்டு விழுந்திருக்கீங்கன்னு கார்த்திக் கேட்பாங்க. அப்போ தீபா வந்துட்டு எனக்கு என்ன நடந்துச்சுன்னே ஒன்றுமே தெரியவே இல்லை, ஞாபகமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ரம்யா வந்துட்டு தீபா எங்கே உண்மையை சொல்லிடுவாளோ சொல்லிட்டு பயந்துட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு சரி எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம், இப்போ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கிட்ட நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுகிறேங்க, இப்போ நான் தீபாவை கூப்பிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கூப்பிட்டுன்னு காரில் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் தீபா கிட்ட இந்த மாதிரி ஆபத்தான வேண்டுதல் எதுவுமே பண்ணாதீங்க நீங்கள் அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபா வந்துட்டு அத்தை குணமாகறதுக்காக நம்ம குடும்பம் எப்போவுமே ஒன்றா ஒத்துமையாக இருக்கணும், அதுக்காக நான் என்ன வேண்டுதல் வேணாலும் பண்ணுவேங்க, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது, ஏன்னா நம்ம குடும்பம் எப்போவுமே ஒன்றா ஒத்துமையாக இருக்கணும், அதுதான் என்னோடய ஆசையே அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் உங்களோட எண்ணம் போல் எல்லாமே நல்லபடியாகவே நடக்குங்க, இனிமேல் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்காதீங்க, அதுவும் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல் போகாதீங்க, அம்மாவுக்கும் இந்த மாதிரி இருக்குது, நீங்களும் காணாமல் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபா வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க, இப்போ அழணும் போல் இருக்குது, உங்களை கட்டி பிடிச்சிட்டு அழணும் போல் இருக்குது அப்படின்னு வந்து அழுதுட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் சமாதானப்படுத்திட்டு இருப்பார். எப்படி அந்த ப்ரோமோ எண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.